வெறும் அட்டை அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா கட்டுனா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் மெரிபா பன்னி சோடா ஹாய் மெரிபா இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க எக்ஸிபிஷன் போ பார்த்திருப்பீங்க கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க ஐபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க உடனே பெரிய கூட்டம் கூடும் நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா நம்ம ஒரு செல்ஃபி எடுத்திருப்போம் பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க அவ்வளவு ஆர்வம் தாஜ்மஹால் போட்டோல பாத்துருக்கோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சு பா தாஜ்மஹாலுக்கி பார்க்கணும் உண்மையை ஐஃபில் டவர் பாக்கணும்னா பேரஸ்க்கு போனோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சு பா ஐஃபில் டவர் இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும் அதெல்லாம் வெறும் அட்டை அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா தட்டுனா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் அவங்களுக்கு எல்லாம் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம் எமர்ஜென்சியை பார்த்த கழகம் திராபுரம் முன்னேற்ற கழகம் எமர்ஜென்சியை பார்த்த தலைவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எமர்ஜென்சி காலத்துல இன்னொரு விஷயம் நடந்தது குறிப்பிட விரும்புகின்ற பதிய வைக்க விரும்புகின்ற இளைஞனை தமிழ் மார்களை தெரிஞ்சுக்கணும் எமர்ஜென்சி காலத்துல ஒன்றிய அரசு என்ன பண்ணுச்சு மாநில கட்சிகள் தடை செய்யணும் அப்படின்னு முடிவெடுத்தாங்க உடனே அண்ணா திராபுரம் முன்னேற்ற கழகம் என்ன தெரியுமா பண்ணாங்க கட்சி பேரை மாத்திட்டாங்க ஏதோ உத்தரப்பிரதேசத்திலயும் ராஜஸ்தான்லயும் உங்களுக்கு கிளை இருக்கிற மாதிரி அண்ணா திராவிட முன்னேற்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கலை வந்து கட்சி பேரை மாத்திட்டாங்க இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஆனா நம்முடைய தலைவர் அப்போ தலைவர் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு என்ன தெரியுமா சொன்னாரு வாழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வாழ்வேன் வீழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வீழ்வேன்னு சொல்லி எங்களுடைய பெயர் என்றைக்கும் திராவிடம் முன்னேற்ற கலைஞர் தான் என்ன நின்னவர் கலைஞர் அவர்கள் இடம் இல்லைன்னு சொன்னார் கலைஞர் அன்னைக்கு காட்டிய அதே உறுதியோட இன்னைக்கு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத்தை இன்னைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம எல்லாம் இன்னும் சொல்லப்போனா கொள்கைதான் வழிநடத்துக்குது நம்மள கொள்கை வழி வழிநடத்துது ஆனா திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயம் வழி மெரிபா பன்னீர் சோடா ஹை ட்ரஸ்ட் மெரிபா